எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பிரம்மாண்ட வாழ்வருளக்கூடிய அற்புதமான அக்ஷய திருதியை நாளின் பொழுது ஒரு ரகசிய பொருளை நம்ம வீட்டில் குறிப்பிட்டு 5 இடங்களில் வைப்பதால் எப்படி நமக்கு ராஜயோகமானது பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அக்ஷய திருதியை நாளினுடைய ரகசியங்கள் என்ன, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு புராணங்களில் நடந்த நிகழ்வுகளும் எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கணுங்கிறதுக்குண்டான தனி விளக்க பதிவு கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எப்படி பூஜை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான தனி செய்முறை விளக்கப்பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க அந்த பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்படி நமக்கு பிரம்மாண்ட வாழ்வருளக்கூடிய அற்புதமான அக்ஷய திருதியை நாளின் பொழுது ஒரே ஒரு ரகசிய பொருளை நம்ம வீட்டில் குறிப்பிட்டு 5 இடங்களில் வைப்பதால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வெளியேறும். நம்ம வீட்டில் எப்பயுமே பணவரவு சேர்ப்பதற்குண்டான நல்ல ஒரு யோகங்களும் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அக்ஷய திருதியை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அழியாத செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். அப்படி அந்த வருடம் நமக்கு அக்ஷய திருதியானது வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால கட்டாயமா இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, செய்யக்கூடிய பூஜைகள், மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் விலக்கி செல்வம் ரெட்டிப்பாவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால கண்டிப்பாக இந்த ஒரு உன்னதமான நாள் நமக்கு வருடத்துல ஒரு முறை தான் வரும் அப்படிங்கிற காரணத்தால இந்த நாள் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனதை இறை சிந்தனையில செலுத்தி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள்ல இருந்து நீங்கள் வீட்டில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு எதுவாக இருந்தாலுமே மனதை இறை வழிபாட்டில் செலுத்தி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இதனால நம்ம வாழ்க்கையில சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகப்பெறும். இப்படி நமக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த அற்புத திருநாளின் பொழுது ஒரே ஒரு பொருளை நம்ம கண்டிப்பாக வாங்கிட்டு அதை நம்ம வீட்டில் 5 இடங்களில் வைப்பதால கட்டாயமாக நமக்கு கடன் சுமை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கடன் சுமை தீர்வதற்குண்டான பணவரவானது ஏற்படும். என்னைக்குமே நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கே தனம் தானியம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலருடைய வீடுகளில் அன்ன தோஷம் ஏற்பட்டிருக்கும். இதனால எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா பசி எடுக்கும், ஆனால் சாப்பிட முடியாத நிலை இருக்கும். இல்லை நல்லா சமைச்சு வச்சிருப்போம், ஆனால் சாப்பிடணும்னு தோணாத நிலை இருக்கும். இப்படி இந்த மாதிரியான தோஷங்கள் அனைத்துமே தீருவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தங்கம் சேர்வதில் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை அடகுல வைத்த நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான நல்ல பணவரவு ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், இந்த குறிப்பிட்ட பொருளை நம்ம வீட்டில் ஒரு இடத்துல வைப்பதால கட்டாயமாக அந்த தங்க தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகி தங்கம் அடைமழையாய் பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதுலேயும் நமக்கு வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய நாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த ஒரு ரகசிய பொருள் நம்மளுடைய தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்வு கொடுக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரகசிய பொருளை எந்த குறித்த நாளில் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வைக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விஷ்ணு முகூர்த்த நேரம் பொதுவாக மாலை நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறதாலேயே கல்லுப்பு தீபம் ஏற்றுவோம். அப்படி அந்த கல்லுப்பு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த ரகசிய பொருளை 5 இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, அந்த ரகசிய பொருள் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான துர்சக்திகளையும் விரட்டக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ப்பதற்குண்டான அற்புதமான சக்திகள் அனைத்துமே வெளியிடுவதற்குண்டான ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய பொருள். அப்படி அந்த ஜாதிக்காயை 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வாங்கிடுங்க. மதியம் 1 to 2 அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் வாங்கிக்கலாம். இல்லை காலையில் 6 to 7 உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடைகள் திறப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்துலையும் வாங்கிக்கலாம். எப்போ வாங்கினாலுமே நீங்கள் வாங்கிட்டு அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்காதீங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த பொட்டலத்துக்கு மேலே நீங்கள் மஞ்சள் கலந்த நீரை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். ஜாதிக்காய் மேலே தெளிக்க வேண்டாம். அதை பொட்டலமாக நீங்கள் ஒன்று நீங்கள் கட்டிடுங்க. இல்லை அப்படியே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பொட்டலத்துக்கு மேலே மஞ்சள் கலந்த நீரை தெளிச்சுட்டு அதை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. நீங்கள் வழிபாடு எல்லாமே செய்து முடிச்சிடலாம். அதாவது அக்ஷய திருதியைக்காக மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு முறைகள் அனைத்தையுமே பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சிடலாம். மாலை நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் கல்லுப்பு தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பொருள் இருக்குது பார்த்தீங்களா ஜாதிக்காயை, இந்த 5 ஜாதிக்காயை 5 இடங்களில் வைக்கணும். ஜாதிக்காயை நம்ம கண்டிப்பாக காசு கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் பயன்படுத்தணும். அன்றைய தினம் கண்டிப்பாக வீடுகளில் இருக்கக்கூடிய ஜாதிக்காயை எடுத்து வேறு இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. புது ஜாதிக்காயை மட்டும்தான் வாங்கணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் இந்த பரிகாரம் செய்ய முடியாது. வீட்டில் பெரியவங்க கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே செய்துக்கோங்க. சரி, ஜாதிக்காயை வாங்கி வச்சாச்சு, நீங்கள் கல்லுப்பு தீபம் ஏற்றி வச்சாச்சு. இப்போ அடுத்ததை இதை எந்த இடங்களில் வைப்பணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் முக்கியமான இடம் நம்ம வீட்டினுடைய வரவேற்பறை. அனைவருமே வந்து செல்லக்கூடிய வரவேற்பறையில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்மறை சக்தியினுடைய தாக்கம் அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா யாராவது வராங்க அப்படின்னு சொன்னாலே அவர்களுடைய பார்வை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்ல விதத்தில் இருக்காது. ஒரு சிலர் பார்க்கக்கூடிய பார்வையாலேயே நம்ம வீட்டில் எதிர்மறை சக்திகள் கூடும். இதனால் பொல்லாத கந்திருஷ்டியானது ஏற்படும். அப்படி அந்த மாதிரியான எதிர்மறை சக்திகளை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டினுடைய வரவேற்பறையில் ஒரு உயர்வான இடத்துல ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அந்த கிண்ணம் கூட அடுத்தவர்களுடைய கண் பார்வையில் படணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. மறைவான இடமா பார்த்து வச்சுட்டாலே போதும். இது முதல் முக்கியமான இடம். அடுத்ததாக இரண்டாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டினுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய அரிசி டப்பா. அன்னபூரணி தாயார் அவதரித்த இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஜாதிக்காயை அரிசி பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் அடியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. இதை குறித்து விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான இடம் நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டி.
பணப்பெட்டி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக அக்ஷய திருதியை நாளின் பொழுது செய்யணும். இதை தாண்டி இந்த ஜாதிக்காயும் நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கணும். பணம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் வாங்கிட்டீங்க அந்த கடனை திருப்பி செலுத்த முடியல அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை பண வரவே ஏற்பட மாட்டேங்குது, எப்பயுமே வீண் விரைய செலவுகளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்காக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த ஜாதிக்காயை அக்ஷய திருதியை நாளின் பொழுது நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பதால் கட்டாயம் பணவரவானது கூடிக்கொண்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு இடத்துலையும் வச்சுருங்க. அடுத்ததாக நான்காவது இடம், தங்கம் வாங்குவதில் சிக்கல்கள் இருக்குது. இந்த அக்ஷய திருதிக்கு உங்களால் தங்கம் வாங்க முடியாத நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட மனதை தளர விட வேண்டாம். இந்த வருடம் நமக்கு எப்படி அமைந்திருந்தாலும் சரி, அடுத்த வருடம் நமக்கு நல்ல ஒரு அமோகமான தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது ஜாதிக்காயை நீங்கள் வீட்டில் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. குறிப்பிட்டு சிவப்பு நிற டப்பா நமக்கு ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கும் பொழுது போட்டு தராங்க பார்த்தீங்களா, அது சிவப்பு நிற வெல்வெட் டப்பாவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்குள்ளே ஒரு ஜாதிக்காயை வச்சு கூட நீங்கள் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தாலே போதும், கட்டாயமாக தங்கம் வீடுகளில் அடைமழையாய் பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால் இந்த ஒரு இடத்தையும் தவற விட வேண்டாம். அடகுல நகைகள் இருக்குது, எந்த ஒரு தங்க நகையுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த ஒரு குறித்த செயல் அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான இடம், நம்ம வீட்டு பூஜை அறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நேர்மறை ஆற்றல் அனைத்துமே நிறைந்திருக்கக்கூடிய இடம். எல்லா இடங்களையும் காட்டிலும் நம்ம வீட்டு பூஜை அறை முன்னாடி ஒரு 2 நிமிஷம் மனக்குழப்பங்கள் இருக்கும் பொழுது நின்று வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே மன தெளிவானது பிறக்கும். அப்படிப்பட்ட அந்த பூஜை அறையில் நம்ம வைத்திருக்கக்கூடிய சில்லறை நாணய கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிண்ணத்துக்கு அடியில், அதாவது நாணயங்கள் போடக்கூடிய கிண்ணத்தில் முதல்ல ஜாதிக்காயை போட்டுட்டு அதுக்கு மேலே நாணயங்களை நிரப்புவது அப்படிங்கிறத செய்து பாருங்கள். இது நாள் வரைக்குமே நமக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருடைய வீடுகளில் திருமண தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருமண தடை விலகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஏதோ ஒரு சில காரணங்களால் முன்னேற்றம் ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த ஜாதிக்காயை இந்த மாதிரி சில்லறை நாணய கிண்ணத்தில் அடியில் போட்டு வச்சுட்டு ஒரு நாள் 2 நாள் விட்டு அதில் இருக்கக்கூடிய 1-2 நாணயங்களை எடுத்து நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தி பாருங்கள். தொழில் அமோகமாக வளரும். தொழில் செய்யாதவங்க கூட இந்த குறிப்பிட்ட செயலை செய்வதால் கட்டாயமாக நம்ம வீட்டில் என்னென்னைக்குமே சுப செலவுகளும் சுபகாரியங்களும் நடப்பதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் இதை ஒரு இடத்தையும் தவற விட வேண்டாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த ஒரு ரகசிய பொருளை இந்த அற்புதமான வளங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய அக்ஷய திருதியை நாளின் பொழுது குறிப்பிட்டு 5 இடங்களை வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அனைவருக்குமே இந்த பதிவு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.